வணக்கம் மகளே. ஸோ தினேஷ் வந்து விசித்ரா அவர்களை அவங்கள பற்றி சொல்றதுல எந்த தப்புமே இல்லை அப்படின்னு தான் எனக்கு தோணுது. இப்போ இன்று வந்து அர்ச்சனா அவர்களை பற்றி விசித்ரா வந்து சொன்ன விடயம். ஸோ இந்த விசித்ரா வந்து நான் ஆரம்பத்திலே சொன்னது போல மாயா, பூர்ணிமா, நிக்ஷன், சரிங்களா, இந்த மூணும் எப்படி இந்த ஷோவில் இருக்க தகுதி இல்லையோ அது போல தான் விசித்ராவும் பக்கா ஃபேக்கு. ஸோ அர்ச்சனா அவர்களை பற்றி இவங்க இப்போ சொன்ன விடயம், அதற்கு நம்மளுடைய பதில், சரிங்களா. அப்புறம் விசித்ரா அவர்கள் எப்பயாவது இப்போ மாயா வேலை செஞ்சு நாங்கள் பார்க்கல, சரிங்களா, அந்த அம்மா யாரு அப்படி என்பது உலகத்துக்கே தெரியும், எப்பயோ வெளியில போக வேண்டியது. ஸோ இந்த விசித்ரா வந்து இந்த அம்மா அம்மான்னு சொல்லி சில பேர் ஏமாத்தி கொண்டிருக்குல்ல, சரிங்களா. சில பேர் அப்படின்னா ஒரு 2-3 வீதம் தான், சரிங்களா, அவங்கெல்லாம் ஓட் போடுறாங்க, மீதியெல்லாம் பெய்ட் பாட்ஸ் தான். ஸோ அப்போ அந்த விசித்ரா அவர்களிடம் வந்து சில கேள்விகள் கேட்க இருக்கு, அது என்ன அப்படின்னு பார்க்கலாம். அப்புறம் அர்ச்சனா அவர்களுடைய அந்த நடுநிலை சில விடயங்கள் இதற்கு முதல் வீடியோவில் நான் பேச மறந்துட்டேன், அதையும் வந்து பார்த்துடலாம், சரிங்களா. அடுத்தது ஓட்டிங், அர்ச்சனா ரசிகர்களோட தரமான செய்கை, சரிங்களா. இத்தனை விடயத்தை இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபுல்லாக பாருங்க, லைக் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய கருத்துக்களை தவறாம கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா விசித்ரா வந்து என்ன சொல்லுவாங்க, இப்போ இந்த டாஸ்கை பொறுத்த வரைக்கும் டிக்கெட் ஃபினாலில் அர்ச்சனா அவர்களும் சரி விஜயவர்மாவும் சரி விளையாட முடியாது. அர்ச்சனா அவர்கள் ஒரு நடுவராக இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த சீசன் 7ல ஃபார் the first time அவங்க வந்து ஒரு நடுவராக இருக்காங்க. பட் இதற்கு முதல் அவங்களோட லைஃப்ல ஏதாவது ஷோல நடுவராக இருந்திருக்காங்களான்னு எனக்கு தெரியல. அப்போ ஒரு ஃபர்ஸ்ட் டைம் ஒரு ஷோல 80 நாட்களை தாண்டியாச்சு. அப்போ ஒரு 10 பேர் இருக்கிற இதில் ஒரு நடுவர் அப்படின்னு வரைக்கும் அது ஒரு முக்கியமான ஒரு டாஸ்க், டிக்கெட் ஃபினாலே அப்படின்னு. பொதுவாக பிக் பாஸ்னா டிக்கெட் ஃபினாலே அப்படின்றதுக்கு ஒரு மரியாதை இருக்கு. இந்த Bigg Boss Tamil season 7 மாயாஹாசனால அந்த மரியாதை இல்லாமல் போச்சு, சரிங்களா. இந்த மாயா, பூர்ணிமா, நிக்ஷன் அண்ட் இவங்களுக்கு சொம்பு தூக்குறோம் மாயாஹாசனால இங்க கொடுக்குற டாஸ்கே மரியாதை இல்லாமல் போச்சு. ஏன்னா எல்லாமே பித்தலாட்டம் இருக்கும், இருந்திருக்கு, இனிமேலும் இருக்கும் அப்படின்ற ஒரு மக்களோட இதனாலேயே அட போங்கப்பா அப்படின்னு சைனா போன போலதான் எல்லா மக்களும் வந்து பாக்குறாங்க, சரிங்களா. பட் அப்படியே இருக்கக்குள்ள பட் அர்ச்சனா அவர்களுக்கு இந்த உண்மை தெரியாது. மாயாஹாசன் எப்படிப்பட்ட ஆளு, என்ன வெளியில நடந்து கொண்டிருக்கு, எவ்வளவு பித்தலாட்டம் நடக்குதுன்னு அவங்களுக்கு தெரியாது. ஸோ அப்போ அவங்களுக்கு ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி கொடுக்கப்படுது நடுவர் அப்படின்னு. அப்ப அவங்க அதை பண்ணைக்குள்ளேயும் சரி, பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் சரி, அர்ச்சனா அவர்களுக்கு மட்டுமில்ல யாரா இருந்தாலும் அந்த ஒரு இது ஒன்று இருக்கும், நம்ம கரெக்டா பண்ணிட்டோமா, நம்ம இதை வந்து பண்ணியிருக்கோமே, அந்த இது ஒன்று இருக்கும். அது நம்ம வெளியில இப்ப கையில ஃபோன் இருக்கு, டிவி இருக்கு, லேப்டாப் இருக்கு, என்டர்டெயின்மெண்ட் இருக்கு, பேசுறதுக்கு அப்பா அம்மா, நண்பர்கள், நம்ம வளர்க்குற செல்லப்பிராணிகள் இருந்தாலும் நம்ம மைண்ட் ஃபுல்லாவே அந்த ஒரு விடயத்தை தான் போகும், அட்லீஸ்ட் ஒரு 24 ஹவர்ஸுக்கு, சரியா. இதுதான் உண்மை. அப்ப அந்த வீடு ஒன்றுமே இல்லை, ஃபோன் இல்லை, என்டர்டெயின்மெண்ட் இல்லை, அங்கே இருக்கிறவங்களோட தான் பேசணும். அப்போ என்ன அங்கே நடந்த விடயத்தை பற்றி தான் எல்லாரும் பேசுவாங்க. அப்போ அர்ச்சனா அவர்கள் ஒரு நடுவராக இருந்திருக்காங்க. அந்த நாள் அங்கே ஒரு முக்கியமான ஒரு டாஸ்க் நடந்திருக்கு. அப்போ அதை பற்றி பேசாமல் வேற எதை பற்றி பேசுவாங்க?
அப்போ அர்ச்சனா அவர்கள் வந்து சம்மந்தப்பட்ட ரெண்டு டீம்கிட்டையுமே அவங்க பேசுகிறாங்க. அர்ச்சனா கிட்ட நம்ம கவனிக்க வேண்டிய ஒரு நல்ல பண்பு என்னன்னா, அவங்க நடுநிலையா இருக்காங்க. அங்கேயும் பேசுகிறாங்க, இங்கேயும் பேசுகிறாங்க, அங்கேயும் பாராட்டுறாங்க, இங்கேயும் பாராட்டுறாங்க, இங்கேயும் கேர் பண்ணுறாங்க, அங்கேயும் கேர் பண்ணுறாங்க. இதுதான் நடுநிலை. நடுவரோட முக்கியமாக நடுவரோட இது ஒர்க் இதுதான், சரிங்களா? ஸோ அப்போ அவங்க வந்து அப்படி அதை பற்றி பேச, இந்த விசித்ரா அந்த ஜி ஸ்கொயர் இதில் வந்து மாயா, பூர்ணிமா, நிக்ஷன் அவங்க கிட்ட சொல்லி கொண்டிருக்கோம், இந்த பொண்ணு என்ன இன்னும் அதை பற்றியே பேசி கொண்டிருக்கான், விடிய விடிய பேசுவா போல இருக்கு அப்படின்னு ஒரு ஏளனம், ஒரு விமர்சனம் ஒன்று அர்ச்சனா மீது, சரிங்களா? இது விசித்ராவை ஆரம்பத்திலேருந்தே விசித்ராவோட உண்மையான இது என்ன அப்படின்னா, பிறரை விமர்சிப்பது, முத்திரை குத்துவது. பிரதீப்னா இப்படிதான், மென்டல், பைத்தியம், கிராக்கு, லூசு அப்படின்னு பிரதீப் மீது அந்த ஒரு தப்பான ஒரு பின்பத்தை ஃபர்ஸ்ட் பதிச்சது ரெண்டு பேரு, ஒன்று மாயா, இன்னொன்று விசித்ரா, சரிங்களா? ஸோ அதுக்கப்புறம் வந்து பிரதீப்பை பார்த்து பிரதீப்புக்கு ஏதாவது கைதட்டல் வந்தா அதை இவனுக்கு ஒரு கைதட்டலா ஐயோ அப்படின்னு இந்த கேவலமான முகபாவனைகளை காமித்தது விசித்ரா. அதுக்கப்புறம் அந்த பிரதீப் போன வீக் மட்டும் அந்த அம்மா என்ன தெரியல, இந்த அருள் வந்தா எப்படி இருப்பாங்கன்னு சொல்லுவாங்கல்ல, அப்படி ஏதோ மாதிரி இருந்துச்சு. அது கூட பிஹெச்டி முடிச்சிருக்காங்கல்ல சைக்காலஜியில். ஸோ பிரதீப்போட ஃபேன்ஸை நம்ம யூஸ் பண்ணுவோம் அப்படின்றதான் இப்போ கிளியராக தெரிஞ்சது. அதுக்கப்புறம் அர்ச்சனா அவர்களோட சேர்ந்து ஒரு வீக் வந்து இருந்தாங்க. அதுக்கப்புறம் மாயாக்கு கமல்ஹாசன் சொம்பு தூக்குறாரு, மாயாஹாசன் சொம்பு தூக்குறாருன்னொன்னே மாயாக்கு அடிமை இப்போ வரைக்கும். ஸோ அப்படி பக்கா ஃபேக் தான் விசித்ரா. இன்னொரு முக்கியமான விடயம், இந்த அம்மா ஒரு நபரை பிடிக்கலைன்னா அவங்கள பத்தி முத்திரை குதிக்க தப்பா பதிவு செய்ய விடிய விடிய பேசி கொண்டிருப்பாங்க. பிரதீப்புக்கு பண்ணியிருக்காங்க, அர்ச்சனாக்கு பண்ணியிருக்காங்க, அண்ட் தினேஷுக்கும் பண்ணி கொண்டிருக்காங்க, சரிங்களா? அப்ப இவங்க வந்து இப்ப அர்ச்சனாவை பத்தி தேவையில்லாத ஒரு வார்த்தை, சரிங்களா? ஏன்னா அவங்களுடைய குணமே இதுதான், அதனால அது அவங்கள அறிஞ்சோ அறியாமலோ அது வந்து கொண்டிருக்கு. ஸோ பட் விசித்ரா அவர்கள் வெளியில வந்து வந்துட்டாங்க, சரிங்களா? என்ன பொறுத்த வரைக்கும் மாயா வேற, பூர்ணிமா வேற, நிக்ஷன் வேற இல்லை, விசித்ரா வேற இல்லை, இந்த நாலுமே ஒன்று தான், சரிங்களா? பட் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஸ்டைல் இருக்கு, ஓகே. ஆனால் தினேஷ் கரெக்டாக தான் பண்றாரு விசித்ரா விடயத்தில். அவர் சொல்றது விசித்ராவை பற்றி சொல்றது 100% உண்மை. சரி, அடுத்தது வந்து அர்ச்சனா அவர்கள். நீங்க அர்ச்சனா அவர்களுடைய நடுநிலைமை நேர்மையை பற்றி போன வீடியோவில் சொல்லியிருக்கேன். இதில் முக்கியமான ஒரு விடயம் எனக்கு எபிசோட்லேயே போட்டிருந்தாங்க, ஒரு விடயம் போடாம விட்டானுங்க. இந்த பூர்ணிமா வந்து தான் லொஸ்டானதுக்கு அப்புறம் விஷ்ணு வின் பண்ணதுக்கு அப்புறம் அந்த முயலை குடுக்கக்குள்ள துப்பி போட்டு கொடுப்பாங்க. அதை வந்து அவன் எடிட்டர் வந்து கட் பண்ணிட்டாரு. ஆனால் சோசியல் மீடியாவில் அந்த வீடியோ ட்ரெண்டு, சரிங்களா? ஓகே, சரி. அப்படி இருக்கக்குள்ள அர்ச்சனா அவர்களுடைய அந்த ஒரு நடுநிலை என்பது பார்த்தீங்கன்னா அவங்க நடுநிலையாக இருந்தாங்க. அதே நேரத்தில் இப்போ இந்த மாயாக்கு கையில் அடிபட்டுட்டு இந்த மாயா தான் சீன் போடு. அப்போ அதை ஃபர்ஸ்ட் என்னாச்சு அப்படின்னு கேட்டது அர்ச்சனா. அதே நேரத்தில் விஷ்ணு அவர்கள் வின் பண்ணோன்னா ஃபர்ஸ்ட்டு வாவ் என்று கைதட்டி சிரிச்சது அர்ச்சனா. இங்கே தான் அர்ச்சனா இருக்காங்க. அவங்க இண்டிவிஜுவலாக இருக்காங்க, நடுநிலையாக இருக்காங்க, மனசில் எந்த வஞ்சகம் எந்த பொறாமை இல்லாமல் இருக்காங்க. அதனால தான் அர்ச்சனா அவர்களை பல பேர் தங்க வீட்டு பிள்ளை மாதிரி தூக்கி கொண்டாடுறாங்க. இவ்வளவு லட்சம் ஓட் வருது, சிறப்பு. சரிங்களா? ஓகே, அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஓட்டிங். ஸோ ஓட்டிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா அர்ச்சனா ரசிகர்கள் அண்ட் பிரதீப் அண்ணா ரசிகர்கள் தரமான சிறப்பான சம்பவம் பண்ணுவாங்கன்னு யாருமே எதிர்பார்க்கல, செஞ்சுட்டாங்க. சரிங்களா? மாயா தான் கடைசி. மாயாக்கும் நிக்ஷனுக்கும் இடையில 5000 ஓட் வந்து டிஃபரெண்ட். கடைசிக்கு முதல் வந்து நிக்ஷன். சரிங்களா? சிறப்பான சம்பவம். தினேஷ் முதலிடம், மணி ரெண்டாவது இடம், விஷ்ணு மூணாவது இடம், விஜயவர்மா நாலாவது இடம், ரவீனா அஞ்சாவது இடம், ஆறாவது இடம் நிக்ஷன், ஏழாவது இடம் மாயா. சரிங்களா? ஸோ அர்ச்சனா மேம் ரசிகர்கள், பிரதீப் அண்ணா ரசிகர்கள் தொடர்ந்து இதே மாதிரி போடுங்க. நிக்ஷன் மாயா இந்த ரெண்டுக்குமே ஓட் போடாதீங்க, மீதி நபர்களுக்கு ஓட்டை வந்து போடுங்க. சரிங்களா? சிறப்பான சம்பவம் இப்படிதான் இருக்கணும். அண்ட் இன்னொரு விடயம் கேள்விப்பட்ட மக்களே, இந்த வாரம் பெரும்பாலும் சிங்கிள் எவிக்ஷன் தான் இருக்கும் அப்படின்றாங்க. ஆனால் சில பேர் வந்து வெள்ளிக்கிழமை நைட் ஒரு எவிக்ஷன் இருக்கும், சண்டே வந்து ஒரு எவிக்ஷன் இருக்கும் அப்படின்றாங்க. ஸோ what ever, நம்மளுடைய ஃபோக்கஸ் இந்த நிக்ஷன் மாயா இந்த ரெண்டுமே வந்து இந்த வீக் வெளியில போகணும். அதுக்கேட்டது போல யார் யாருக்கு ஓட் தேவையோ அவங்களுக்கு வந்து நம்ம ஓட்டை வந்து போடுறோம். சரிங்களா? இந்த ரெண்டையுமே இந்த வீக் தூக்கிட்டோம்னா கண்டிப்பா இந்த வீட்டுக்குள்ள குப்பையா இருந்துச்சுன்னா நம்ம டெட்டால் போட்டு கழுவினா அந்த வீடு கிளீன் ஆகும் அப்படின்வாங்களே, அப்படி நினைச்சு இந்த வாரம் இந்த சம்பவத்தை வந்து நம்ம பண்றோம். சரிங்களா? ஸோ இந்த வீடியோவில் இந்த விடயங்களை பேசியிருக்கேன். நீங்க உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி மக்களே.